கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் ஒன்று வசனம் பதினெட்டு. வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போலாகும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரை விட்டு வழிவிலகி அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் பாவம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து அதிநிமித்தமாய் போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து விடுதலை ஆக வேண்டும் என்று நாம் விரும்புவோமானால் கர்த்தரிடத்தில் நம் பாவங்களை அறிக்கை செய்து மனம் திரும்புவோம். நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்டதான பிரச்சனைகள் காணப்பட்டாலும் நம்முடைய பாவங்களிலிருந்து விடுதலையாக்கி நம்மை பரிசுத்தமாக்க அவரால் கூடும். ஏனெனில் அவர் நமக்காக இந்த உலகத்தில் மனிதனாய் வந்து நமக்காக இரத்தம் சிந்தினார். இந்த உலகத்தில் நம்முடைய பாவங்களை மன்னிக்க அவர் ஒருவருக்கே அதிகாரம் உண்டு. ஆகவே நம்முடைய பாவங்களை அவரிடத்தில் அறிக்கை செய்வோம். அவர் நம்மை பரிசுத்தமாக்குவார். ஏசாயா ஒன்று பதினெட்டில் வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போலாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே நாம் நம்முடைய பாவங்களை உணர்ந்தவர்களாய் கர்த்தரை நோக்கி பார்ப்போமானால், பாவங்களை அவரிடத்தில் அறிக்கை செய்வோமானால் நிச்சயமாக அவர் நமக்கு விடுதலை தருவார். ஆகவே எப்படிப்பட்ட போராட்டத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் பாவங்களை விட்டு மனம் திரும்புவோம். கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் தம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை கழுவி சுத்திகரிப்பார். இரத்தாம்பர சிவப்பான நம் பாவங்களை பஞ்சை போல வெண்மையாக்க அவரால் கூடும். ஆகவே அவரை விசுவாசித்து பரிசுத்தமாக வாழ்வோம். அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து கிருபை பாராட்டுகிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்கள் பாவங்களை உம்மிடத்தில் அறிக்கை செய்து பரிசுத்தமாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். பாவத்திற்கு அடிமையாகி பாவத்திலே மரித்து நித்திய ஆக்கினை அடையாதபடிக்கு பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் மீட்டெடுக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை குறித்து ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.